அவங்க தொடுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணதை நம்ம தொடுறதுக்கே நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுவோம் இல்லையா? ஆமா. அதே மாதிரி குப்பை வண்டியில வராங்கல்ல, அவங்க சொல்லியிருக்காங்க, அக்கா இது தனியா கொடுங்க, இது ஏதோ கேஸ் உற்பத்தி பண்றாங்க.
அதுதான் அவர் சொல்ல வந்ததுல ஒரு விஷயம் அவர் ரொம்ப சரியா சொன்னாரு. அதாவது இதை வந்து நம்ம தனியா இப்போ கட்டணும்னு கட்டி மறுபடியும் அதை குப்பைக்குள்ள போடக்கூடாது.
ஆமா, அவங்க தனியா ஒரு கவர் பை வச்சிருக்காங்க, அதுல போடுறதுக்கு.
ஓகே, இப்போ இதுல யாரெல்லாம் தப்பு பண்ணாலும் யாரும் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
சார், அந்த எல்லோ கலர் சட்டை இருக்கிறவர் வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பை தப்பா போட்டாரு, மாத்தி மாத்தி போட்டாரு. மக்கும்
அவர்கிட்ட கொடுங்க, மேலே கொடுங்க, மைக் கொடுங்க.
சார்
நீங்க என்ன தப்பு பண்ணி தெரிஞ்சா உங்களுக்கு? தெரியல.
இல்லை சார், வாழை இலையை எரிச்சிடலாம் சார், எரிச்சா அது இதுவாயிடும்.
இல்லை, எரியாது.
இல்லை சரி, பிளாஸ்டிக் எதில் போட்டீங்க?
வாழை இலை வந்து எரிக்கிறது இல்லப்பா, அது வந்து மக்காது.
பச்சை கலர் வந்து மக்கும் குப்பை, ஓகேவா? பிளாஸ்டிக் பாட்டில் மக்காது. பிளாஸ்டிக் பாட்டிலை பூரா எதில் போட்டோம்னா ப்ளூ கலரில் போடணும். அதுக்காகத்தான் நமக்கு ரொம்ப காலமாக எழுதுனா படிக்க மாட்டாங்கன்னா கலராக டிஃப்ரென்ஸ் வச்சுருக்கு. புரியுதா? நீங்கள் எவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக வந்து அந்த வேலையை செஞ்சு பாருங்க, டக்குன்னு தூக்கி தூக்கி போட்டு. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க தம்பி
இதில் ரீசைக்கிள் மட்டும் போடணும், அதில் வந்து அந்த பொருள் போடணும்னு நினச்சி போட்டு
அப்படி நினச்சி போட்டீங்க நீங்கள். ஓகே, இப்போ அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. நீங்கள் வழக்கமாக நம்ம தெருக்களில் இந்த ரெண்டு தான் நம்ம பார்ப்போம், பச்சை கலர் ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று. இது இல்லாமல் ஒன்று இருக்குது, அது எங்கே இருக்கும்னா Red colour
ரெட் இருக்குது sir. bio waste வந்து போடுவாங்க, மெடிக்கல் வேஸ்ட்லாம் போடுவாங்க.
பயோ வேஸ்ட்டும்
ஸோ என்னன்னா யாரும் கைப்பற்றக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுன்றதுக்காக அந்த ரெட் ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணுறாங்க.
Okay, done. அதாவது இவ்வளவு பேசி இவ்வளவு பிரச்சாரம் பண்ணி இவ்வளவு பணம் செலவழிச்சு இங்கே வந்திருக்கிற ஒரு 30 பேர் சாம்பிள்னு வச்சுக்கிட்டோம்னா அதில் 5 பேருக்கு தெரியல, இன்னொரு 5 பேர் கை தூக்கம் அமைதியாக இருக்காங்க, இவங்கெல்லாம் போட்டு முடிக்கிட்டு அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு. இந்த போதிய அளவு இதை இன்னும் மேலும் கொண்டு வரணும். ஏன்னா நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இதெல்லாம் சொல்லிடுவீங்களேங்கிறக்காக தான் அதுக்கு முன்னாடி இவங்களை செய்ய வச்சு பார்த்துருவோம்னு நினச்சேன்.
சார், இப்போ குப்பை தொட்டி பற்றி பேசிட்டு இருந்தோம். குப்பை தொட்டியே வைக்காத ஏரியாவில் எப்படி குப்பை போடுவாங்க?
அதுதான் இப்போ கேட்கணும். தொட்டி இல்லாத இடத்துல எப்படி போடுறோம், என்ன பண்ணுறாங்க?
தொட்டி வந்து மெயின் ரோட்டில் வச்சுருந்தா காலேஜுக்கு போகிறவங்க, காலையில் ஸ்கூல் போகிறவங்களாம் வந்து டிராஃபிக் ஆகுதுன்னு சொல்லிட்டு மெயின் ரோட்டில் இருக்கிற தொட்டிலாம் எடுத்துறாங்க. அந்த இடத்த தொட்டி இருந்த இடம் நம்ம தொட்டி எடுத்தாங்கன்னா பேக் சைட் போட்டிருக்காங்கன்னு காட்டு மார்க்கர் காட்டுறாங்க. அங்கே போடாத அங்கேயே கீழே போட்டுட்டு போயிடுறாங்க. இப்போ தொட்டி இல்லைன்னா அந்த தொட்டி அங்கே எங்கே எடுத்தாங்க, அங்கே இருக்குன்னா கேட்கல, கேட்க மாட்டாங்க, அங்கேயே போட்டு போயிடுறாங்க.
ஓகே, வேறு என்ன கம்ப்ளைண்ட்டு? தொட்டி இல்லை
சார். இப்போ ஒரு தெருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 குப்பை தொட்டி, ரெண்டு கார்னர்லையும் வந்து 2 குப்பை தொட்டி வச்சா சார் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சார். என்ன ரீசன்னா மோஸ்ட்லி வந்து இவங்களோட டைமிங் வந்து ஏரியாவுக்கு ஏரியா மாறும் சார். ஆக்சுவலாக இவங்க ஒரு சில பேர் வந்து ஆஃபீஸ் போயிட்டாக்கா அவங்க குப்பை எடுத்துன்னு போயிட்டு குப்பை வண்டியில் போட முடியாத சூழ்நிலை இருக்குது பார்த்து. ஸோ 2 கார்னர்லேயும் 2 குப்பை தொட்டி வச்சாக்கா ஒரு ஏரியாவுக்கு 2 குப்பை தொட்டி வச்சா கரெக்டாக அந்த குப்பை தொட்டியில் போட முடியும். இவங்களுக்கு ஈஸியாக கலெக்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் சார்.
இந்த மழை நேரத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒன் டே வர முடியல அப்படின்னா திருப்பி 2 நாள் வராமல் இருக்கனால போடவும் கஷ்டமாக இருக்குது. ஸோ இன்னும் குப்பை தொட்டி இருந்தாலும் கொஞ்சம் தூரத்தில் தான் ஒரு குப்பை தொட்டி ஒரு 2 தெரு தள்ளி இருக்குது. ஸோ அங்கே போய் போட்டு வந்தாலும் எல்லாரும் போய் அங்கே போடுறாங்க அப்படிங்கும்போது குப்பை நிறைய நிறைஞ்சிருது.
ஓகே,
ஒரு நாயெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் வந்து ரோட்டில் அப்படியே போட்டு பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது.
சார், இப்போ அந்த சார் சொல்கிற மாதிரி இங்கே ஒரு பின்னி அங்கே ஒரு பின்னி வைக்கணும்னு சொல்கிறாங்க.
இப்போ குப்பையை இந்த வீட்டாண்ட இருக்கிற குப்பையை இங்கே சேர்த்தாலே கத்துறாங்க.
அதான் சொல்லி, அதான் யாரோ சொல்லி நினைச்சேன்.
ஆ ஆ எத்தனை
அந்த வீடு எந்த வீடு? ஒரு குப்பை தொட்டியை வச்சே சமாளிக்க முடியல, என் வீட்டு வாசல்ல வைக்காதுன்னு.
என் வீட்டு வாசல்ல வைக்காதன்றாங்க சார். இப்போ குப்பை தொட்டி 2 வச்சா மட்டும் சாதாரண குப்பை போடும் போதே மூக்க பொத்துறோம். என் வீட்டு வாசல்ல குப்பை, அதுக்கு ஒரு லெட்ரு எழுதுவாங்க, அதுக்கு அதிகாரிங்க கிட்ட போவாங்க, அவங்களே வைக்க சொல்லுவாங்க, அவங்களே எடுக்க சொல்லுவாங்க அந்த குப்பை தொட்டியை.
செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிதுன்னு சொல்லி வள்ளுவர் சொல்லிக்கிறாரு. அதாவது கைமாறு கருதாம அவங்க வந்து உதவி செய்யறாங்க. ஆனா அதே சமயத்துல வந்து அது வந்து தொழில் நினைக்க கூடாது, ஒரு சேவை. ஏன்னா அது ஒரு சேவை, அதை செய்ய முடியாது.
இல்ல இல்ல, அது சேவை இல்ல, அது சேவை இல்ல, அது செய்யக்கூடாது. நீங்க திருப்பி திருப்பி என்ன செய்யறீங்கன்னா, என்ன வாழ்க்கையில் மிக மலினமான காரியங்கள் செய்பவர்களுக்கு புனித பட்டம் சூட்டி ஒரே ஒரு நாள் உட்கார வச்சு காலை கழுவிட்டு மிச்ச நாள் பூரா அவனை பாதாள சாக்கடையில இறக்குறீங்க நீங்க.
அப்படி இல்லை சார், அதே
இல்ல இல்ல, முதல்ல நீங்க டீச்சர் இருக்கீங்க, முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். பாதாள சாக்கடையில் இறங்கி செய்கிற வேலை சேவை கிடையாது, இறங்கக்கூடாது.
இப்ப இயந்திரங்கள் வந்துருச்சு சார்.
அது இல்லை, அதுதான் சொல்றேன். நீங்க பாருங்க, டீச்சரா இருக்கீங்க, உங்களுக்கே அந்த மைண்ட் செட்லாம் இருக்கீங்க. இது ஒரு சேவை, இது ஒரு சேவைன்னு. என்ன சேவை இதுக்கும்?
இல்லை சார், அர்ப்பணிப்பு சொல்றேன், அர்ப்பணிப்பு உள்ளத்தை.
அப்படி கிடையாது. ஒரே ஒரு விஷயம், இடம் மாத்திட்டோன்னு வச்சுக்கோங்க. பிபிஏ படிச்ச ஒருத்தர் இருக்காரு, பிபிஏ படிச்ச ஒரு டீச்சர் ஆக்கிட்டு டீச்சர் கொஞ்ச நாளைக்கு குப்பை எழுங்கன்னா சேவை. ஆமா கரெக்டு, அந்த சேவை அவர் பண்ணிட்டு இருந்தாரு கொஞ்ச நாளைக்கு, நான் பண்ற சொல்லலாம்.
இல்லை சார், நான் வந்து இல்லை, நான் செய்வேன் சார், அதை சொல்றேன் சார்.
நீங்க திரும்ப திரும்ப சொல்வது அதெல்லாம் ஒரு நாள் செய்யறது இல்ல. கொண்டு வந்து குப்பையை கொண்டு வந்து கொட்டிவிட்டு அள்ளுறது இல்லை. இப்ப பண்ண பாருங்க நம்ம.
இல்லை, அப்படி இருந்த காலத்தை சொல்றேன் சார்.
முக்கியமா உங்க பிள்ளைகளுக்கு சொல்லாதீங்க, ரொம்ப முக்கியம், பிள்ளைகளுக்கு சொல்லாதீங்க.
அப்படி இருந்து இல்லை சார்,
டேய் தம்பி, யாராவது பாதாள சாக்கடைனா போய் என்ன செய்யணும்னா, நீங்க பள்ளிக்கூடத்து புள்ள அண்ணன் நீங்க நிற்கக்கூடாது, இறங்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும்.
இல்லை சார், அதாவது அப்படி இருந்த காலம் மாதிரி இப்போ மாறிச்சு, எந்திரங்கள் வந்துருச்சு.
அது சேவை இல்லை, அது சேவை இல்லை.